Baskar kuralil குறள்.
Mathivathani குறள். பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் புலவி.
குறள் எண் ஆயிரத்து முன்னூற்று நான்கு. ஊடி யவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று.
ஊடி யவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. ஊடி யவரை
ஊடி யவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று.
உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. உம்மோடு ஊடல் கொண்ட உமது ஆசை நாயகியின் ஊடலை தீர்த்து அவளுடன் கூடாது இருப்பீராயின் அது நீரின்றி வாடும் கொடியை அதன் வேரோடு அறுப்பது போலாகும். ஆதலால் நீர் எம்மை பற்றி கவலை கொள்வது போல் நடிக்காமல் உமக்கு உரிமையானவளின் பிணக்கினை தீர்த்து அவளுடன் கூடிக் கழியும்.